ஓம் ஹரஹர நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி போற்றி. எல்லா வல்ல இறை அருளையும் குருவருளையும் வணங்கி மகிழ்கிறேன். இன்று நம்முடைய சிந்தனை திருப்பள்ளி எழுச்சியின் பத்தாவது பாடல். புவனியர் போய் பிறவாமையில் நான் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி, சிவனுய்ய கொள்கின்ற வாரென்று நோக்கே திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம். அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்த்தமை கருணையும் நீயும் அவனியர் புகுந்தமையால் கொளவல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். மேலே திருப்பாட்டில் இவ்வுலகில் வாழும் உயிர்களை சிவானந்த கடலில் திளைக்குமாறு செய்து பேரின்ப வெள்ளத்திலே அழுத்தி அப்பெருமான் உயிருக்குயிராய் நின்ற நிலையினை உணர்த்திய மணிவாசக பெருமான் புவனியர் போய் பிறவாமை என்று தொடங்கும் இப் திருப்பள்ளி எழுச்சி இறுதியான பாடலிலே இவ்வுலகின் கண் திருமால் பிரம்மான் ஆசைப்படும்படி எம்மை அடிமை கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார், விண்ணப்பம் செய்கிறார். முழுமுதற் பொருளான சிவபரம்பொருள் ஆரமுதே என்று அழைக்கிறார். அமுதே ஒருவரை சாகாமல் வைத்திருக்கும் தன்மையை உடையது. அதிலும் அருமையானதாக அமுதென்றால் அதன் பயனை சொல்லில் அடங்கும் தன்மை இல்லை. மேலும் உலகினில் கிடைக்கும் அந்த அமுது தித்தித்து திகட்டும் இயல்பை உடையது. இதனோடு தித்தித்து தித்தித்து திகட்டாத தன்மை உடையவனாக எம்பெருமான் இருக்கிறான் என்பதை கூறுகிறார். பிறவி என்னும் பெருநோய் மீண்டும் ஒருவரை பற்றாமல் இருக்க அந்த இறைவனுடைய அருள் வேண்டும். பிறவி ஒளிந்தால் அது துன்ப தொடர்பற்ற நீங்காத இன்பமாக மாறிவிடும். பிறவியை அறுத்து பேரின்ப நிலையை அளிப்பவன் எம்பெருமான் அல்லவா? செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் என்று சிவபுராணத்தில் அவர் பாடுகிறாரே. பிறவி என்று சுட்டறுத்து சிவானந்த அனுபவத்தை திளைக்க விரும்புகிறார். இவர் ஈடில்லாத இன்பத்தை தருவது ஆதலால் ஆரமுதாய் என்று சொல்கிறார். இந்த பூமி சிவனுய்ய கொள்கின்ற ஆறு என்று நோக்கி, ஆறு என்றால் வழி. இது இந்த பூ உலகம் சிவபெருமான் உலக உயிர்களை தன்னருளால் எடுத்து கொள்ளுகின்ற இடம் ஆதலால் இதை உயர்வாக சொன்னார் என்பதை நாம் உணர வேண்டும். உலக உயிர்கள் அறியாத காரணத்தால் தான் புவனியில் போய் பிறவாமையில் நாம் அவமே போகுகின்றோம் என்கிறார். மானிட பிறவி தானும் வகுத்தது மனம் வாக்கு காயம் ஆனிடத்து ஐந்தாகும் அரண்மணிக்கே அன்றோ வானிடத் தவறும் மண்மேல் வந்து அறந்தன்னை அர்ச்சிப்பார் ஊனெடுத்துழலும் ஊமர் ஒன்றையே உணரார் அன்றோ என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட அருமையான அந்த சிவஞான சித்தியாரின் அருணந்தி சிவம் செப்பியதை போல வலியுறுத்துவதை நாம் காணலாம். எந்த மானிட பிறவி வாய்த்ததே அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அவன் அடியை சேர்வதற்கல்லவா, இன்பத்தை திளைப்பதற்கல்லவா, பெரிதற்கரிய மானிட பிறவியை பெற்றும் நாள்தோறும் சிவனை நினைப்பதோ வழிபடுவதோ இல்லாத நாட்களெல்லாம் வீண் நாட்களாக போகும் என்று கூறுகிறார். பிறந்தழைத்தேன் திருவருளாலே பேசினல்லால் பேசாத நாளெல்லாம் பிறவானாளே. துன்பம் இம்மை தொழாத நாட்கள் என்பாரும் இன்பம் நும்மை ஏத்த நாட்கள் என்பாரும் என்று நமக்கு திருவாரூர் புராணம் சொல்கிறது. இவ்வாறு திருமாலும் பிரம்மனும் இந்த பூமியில் வந்து பிறக்க மலரவனும் ஆசைப்படுகிறான். ஆனால் திருமால் விருப்பப்பட்டார், பிரம்மன் ஆசைப்பட்டார். இரண்டும் எப்படிப்பட்டதாக உள்ளதுன்னா நயமுடையதாக இருக்கிறது. வியப்பம் வேறு, ஆசை வேறு. விருப்பம் உயர்ந்த பொருளிலும் ஆசை அதனினும் சற்று தாழ்ந்த பொருளிலும் வரும். எனவே திருமால் கொண்டது விருப்பம், பிரம்மால் கொண்டது ஆசை என்பதை உறுத்துகிறார். நின் அலத்தமை கருணையும் நீயும் அவனியர் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய். நினது பரந்து விரிந்த பொய்யாத இந்த அருள் காட்சியாக விளங்கும் அருள் சக்தியும் தேவரீருமாக இவ்வுலகிலே கண் எழுந்தருளி அடிமை கொள்ள வல்லவனே இந்த தொடரில் பொருளாக வருகிறது. அவர்தன் என்ற சொல் உயிர்கள் தோறும் மறைந்து நின்று இறைவன் அவ்வுயிர்களை வினைப்பயனை நுகருமாறு செய்கிறான் என்பதை திரோதான சக்தி அருள் சக்தியாக வெளிப்படும் திறத்தினை உணர்த்துகிறார். உலகில் வாழும் எந்த உயிரின் கருணையும் அளவும் காலமும் கருதலாகும். எந்த உயிரின் ஆற்றலுக்கும் அருளுக்கும் ஓர் எல்லை உண்டு. ஆனால் சிவபெருமான் வரம்பற்ற ஆற்றல் உடையவன், திரிபுரத்தையே எரித்தவன். வரம்பற்ற ஆற்றல் கொண்டது போல அவனுடைய அருளும் வரம்பில்லாததாக இருக்கிறது. எனவே பிறரை சாகா செய்யும் சுடு நெஞ்சை தானே உண்டு அந்த தேவர்களையும் பிறரையும் காத்த பரம்பொருள் நம்மை காக்க மாட்டானா? அது அவனுடைய மெய் கருணை அல்லவா என்று அவர்கள் பாடுவதை நாம் உணரலாம். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்று மாணிக்கவாசகர் இந்த பாடலில் மூலமாக அவரை எழுப்புகிறார். புவனையர் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமி இந்த பூமி, சிவனுய்ய கொள்கின்றவாறென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பு எய்தவும் மலரவன் ஆசைப்படவும் என்று இந்த இடத்திலே அற்புதமாக ரெண்டையும் பிரித்து பிரித்து காட்டினார். அப்படிப்பட்ட அவனுடைய கருணையும் நீயும் இந்த அவனியர் புகுந்து எங்களை ஆட்கொள்ள வேண்டும் என்று மணிவாசகர் சொல்கிறார். நாமும் அதுபோன்று அந்த எல்லா வல்ல பரம்பொருளாகிய இறைவனை வணங்கி அவனுடைய கருணை என்றும் நமக்கு இருக்க வேண்டுமாய் பிரார்த்தனை செய்து நல்லதொரு சிந்தனைக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி எல்லா வல்ல இறையருளும் குருவருளும் துணையாக இருக்குமாறு பிரார்த்தனை செய்து வாழ்த்தோடு நிறைவு செய்கிறேன். கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில்வாய்மை மெய்கண்டான் சன்னதிக்கோர் மெஞ்ஞான பானுவாகி குயிலாரும் ஒளி திருவாவடுதுறை வாழ் குருநமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தலைக மாதோ. வான்முயில் வழாது வேக மலிவடம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் ஹரஹர நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி, கைலை மலையானே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இதை இணையதளத்தின் மூலமாக கேட்டும் கேட்டும் இருக்கக்கூடிய அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.